வணக்கம் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் Gopal அயர்லாந்து பேசுகிறேன். இன்னைக்கு கடைக்கு வந்தேன் தோசை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம தோசை ஆர்டர் பண்ணலாம். இங்கே மசாலா தோசை இருக்குது, கீ ரோஸ்ட் இருக்குது, சிக்கன் தோசை இருக்குது. வாங்க நம்ம ஆர்டர் பண்ணலாம். இது நம்ம ஃப்ரெண்டு, நம்ம அடிக்கடிக்கு வருவோம்.
வாங்க வாங்க வணக்கம் சார்.
வாங்க, வாங்க, வாங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு ஊத்தப்பம் வேணுங்க. ஒரு நிமிஷங்க, முடிச்சா கேட்டு போங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க. அத தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல?
ஆமாங்க.
அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு 4 இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ணம் நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி 4-5 வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து அதுல 6 கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பர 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 பரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு அப்படி பரட்டி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க. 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 சரிங்க.
Thank you, thank you. Abhi, you want? Thank you.
Thank you.
வணக்கம் மக்களே, Gopal அயர்லாந்து. நம்ம ஆர்டர் பண்ண தோசை வந்துச்சு. வாங்க நீங்களும் வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Please come in. Sambar பாருங்க, சாம்பார் எப்படி இருக்குன்ட்டு அதை கீழே வச்சிடலாம். சட்னி, தேங்காய் சட்னி அதையும் கீழே வச்சிடலாம். கார சட்னி. அப்புறம் நம்ம தோசையை வந்துட்டு சர்ஜரி பண்ணலாம். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Wow, looks very nice. Sorry. Oh, masala dosa மக்களே, பெங்களூர் மசாலா தோசை மாதிரி இருக்கு. இப்போ எனக்கு எச்சி ஊறுது, சாரி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம தான் இங்கே கையில் சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லா இருக்குங்க, செமையாக இருக்கு. சாரி. வாங்க தேங்காய் சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செமையாக இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்கு. இது வந்துட்டு 10 யூரோ. பட் 10 யூரோன்றது ரொம்ப காமன் தான், ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னா கிடையாது. பாருங்க கார சட்னியை, my God, செமையா இருக்குங்க. என்னால் முடியல. கார சட்னி அமேசிங், செமையா இருக்குங்க. Thank you. நீங்கள் கார்க்கில் இருந்தீங்கன்னா டக்ளஸ் ஷாப்பிங் சென்டர் வாங்க, அந்த கடையில் சாப்பிட்டு பாருங்க. Vegan masala dosa. Say that shop once more time. You want to be with there.
Okay, மக்களே, please support me and subscribe me, like me, share me. Thank you so much. Bye bye. Thank you மக்களே. Like and subscribe and support me all the time. Thank you.